Welcome back to Aanmeega Thuli channel. புது வருடம் அன்று கல்லுப்பில் இந்த ஒரே ஒரு பொருளை மறைத்து வைங்க. வருடம் முழுவதும் வீட்டில் பணவரவு அதிக அளவில் கொட்டும். இதுவரைக்கும் சம்பாதித்த பணம் கையில் தங்கவே இல்லை. வீண் விரய செலவு, மருத்துவ செலவு வந்து கொண்டே இருக்குது. அதிகமாக கடன் இருக்கிறது என்ற சூழ்நிலையில் நீங்கள் தவித்து கொண்டிருந்தால் இப்போ பிறக்க போகிற புது வருடத்திலும் உங்கள் கஷ்டங்கள் தொடராமல் இருக்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி aanmeegathuli channel முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஒவ்வொரு புது வருடம் ஆரம்பிக்கும் போதும் சில விஷயங்கள் நம்ம கடைப்பிடிப்ப வேண்டும் என்று நினைப்பதுண்டு. அந்த லிஸ்ட்டில் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயம் மிக நல்ல பலன்கள் வந்து சேரும். புத்தாண்டு அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி பிரார்த்தனை செய்வது மிக மிக நல்ல பலன்களை தரும். குளிக்கும் நீரில் கல்லுப்பு போட்டு குளித்தால் நம்ம உடல் முழுவதுமே நேர்மறை ஆற்றல் பரவும். அதனால் புது வருடம் அன்னைக்கு குளிக்கக்கூடிய நீரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளித்தால் மிக நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் கல்லுப்பு. அந்த கல்லுப்பில் அத்தனை சக்தி உள்ளது. எவர் ஒருவர் வீட்டில் அதிக அளவில் கல்லுப்பு இருக்கிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தேவி நிரந்தரமாக குடிக்கொள்ளுவார். எப்போதுமே கல்லுப்பு ஜாடியில் வைக்க வேண்டும் அல்லது கண்ணாடி பாட்டிலில் வைக்க வேண்டும். பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம கல்லுப்பு போட்டு வைத்தோம்னா வீட்டில் வறுமை, தரித்திரம் உண்டாகும். புது வருடம் அன்று புதிதாக ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கி அதை உங்கள் வீட்டில் சமையல் அறையில் வைத்திருக்கக்கூடிய உப்பு ஜாடி நிரம்ப கொட்டி வைக்க வேண்டும். அதுக்குள்ள வசம்பு ஒரு துண்டு வாங்கி வைக்க வேண்டும். வசம்பு வெளியே தெரியாதவாறு அந்த கல்லுப்பு ஜாடிக்குள்ள மறைத்து வைத்து உப்பை வைத்து நிரப்பிவிட வேண்டும். தினமும் சமையல் செய்யும் போது அந்த உப்பு ஜாடியிலிருந்து நீங்கள் உப்பு எடுத்து பயன்படுத்த வேண்டும். இப்படி செய்வதனால உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். பணமும் செல்வமும் வீட்டில் நிறைந்து செழிக்கும். புது வருடத்தில் இப்படி புதிதாக உப்பையும் வசம்பையும் வாங்கி உப்பு ஜாடியில் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பணத்துக்கு கஷ்டம் என்பதே வராது. பணப்புழக்கம் வீட்டில் அதிகரிக்கும். எவ்வளவு தொகை கடன் உங்களுக்கு இருந்தாலும் அத்தனையும் மிக விரைவில் அடையும். முக்கியமாக புது வருடம் அன்று வெளிநபர் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. காரணம், அன்றைய தினம் நம்ம மற்றவங்களுக்கு கடன் கொடுத்தால் அந்த வருடம் முழுவதுமே நம்ம கையிலிருந்து பணமானது செலவாகி கொண்டே இருக்கும். வீட்டில் பணப்புழக்கம் குறைய ஆரம்பிக்கும். அன்றைய தினம் தானமாக யாருக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அல்லது பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அல்லது மற்ற நபர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் செய்யும் போது பணத்தை கொடுக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது.
புது வருடம் அன்றைக்கு முக்கியமாக வீட்டில் சாம்பிராணி புகை போட வேண்டும். பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்க வேண்டும். பச்சை கற்பூரம் வாங்கி பணப்பெட்டியில் வைக்கலாம். புது வருடம் அன்று நிறைய மந்திரங்களை உச்சரிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இப்படி செய்வதனால வீட்டில் ஃபுல்லாகவே பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிரம்பும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தேவி வாசம் செய்வார். வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார். உங்களுடைய செல்வ நிலையும் உயரும். இது மட்டும் இல்லை, புது வருடம் அன்னைக்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்து அதில் கல் உப்பை நிறுத்தி அதில் கிராம்பு அல்லது ஏலக்காய் அல்லது பச்சை கற்பூரம், வெட்டி வேறு இதில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் இந்த கல் உப்பு மேலே வைக்க வேண்டும். அத்தனை பொருளை வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு பொருள் உங்கள் வீட்டில் இருந்தால் கூட அதை நீங்கள் கல் உப்பில் வைத்து இந்த கண்ணாடி பவுலில் கல் உப்பு நிரப்பு அது மேலே இந்த பொருளை வைத்து உங்கள் பூஜை அறையில் வைத்துருங்க. இதனால் தெய்வ கடாட்சம் உண்டாகும். இதுவரை நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள், பண பிரச்சனைகள், நோய் நொடிகள், கடன்கள் அத்தனை உங்களை விட்டு அகன்றுவிடும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும். எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கிவிடும். நிச்சயமாக இந்த புது வருடத்தில் நீங்கள் இதை மாதிரியான இந்த பதிவில் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புது வருடம் முழுவதுமே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் இந்த புது வருடத்தில் நிறைவேற இறைவனுடைய அருள் எப்போதும் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று புது வருட வாழ்த்தோடு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.